ஓம் சாந்தி. இன்று அறிவோமா ஆன்மீகம் பகுதியில் சத்தியத்தின் ஆளுமைத்தன்மையை உருவாக்குதல் என்கிற தலைப்பின் இரண்டாம் பாகத்தை பார்க்கலாம். இறைவன் சத்தியத்தின் கடலானவர். மேலும் மிகவும் துல்லியமான ஆளுமைத்தன்மையை உடையவர். அவருடைய ஆளுமைத்தன்மை வெளிப்படையானது, மிகவும் சுத்தமானது. ஒரு சிறிய கறையை கூட நீங்கள் அவரிடம் கண்டுபிடிக்க முடியாது. இதன் காரணம் என்னவென்றால், இறைவனுக்குள்ளே இருக்கும் பண்புகள் அனைத்தும் மிகவும் ஆழமானவை, மேலோட்டமானவை அல்ல. இறைவனிடம் நீங்கள் வசதியாக உணர்கிறீர்கள். ஏனென்றால் அவர் செயற்கை இல்லாமல் உண்மையான அன்பை உங்களுக்கு கொடுக்கிறார். இதே முறையில் நாமும் உயர்ந்த உச்சக்கட்ட சுத்தம் மற்றும் சத்தியத்துடன் இருக்க வேண்டும். இறைவனைப் போல உலகத்தினரிடமிருந்து மறைப்பதற்கு என்னுடைய ஆளுமைத்தன்மையில் எதுவும் இல்லை என்று இருக்க வேண்டும். உங்களுடைய இயல்பில் நீங்கள் எவ்வளவு அதிகமாக வெளிப்படையானவராக ஆகுகிறீர்களோ அவ்வளவு அதிகமாக மனிதர்கள் உங்களுக்கு அருகில் வருவார்கள். மேலும் உங்களிடம் வசதியாகவும் சுலபமாகவும் உணர்வார்கள். உங்களுடைய குணங்கள் எல்லோருக்கும் தெரியட்டும். அதனால் நீங்கள் மிகவும் நல்லொழுக்கம் உள்ள ஒருவராக பார்க்கப்படுகிறீர்கள், பேசப்படுகிறீர்கள். அன்பு, இனிமை, திருப்தி, பணிவு போன்ற குணங்கள் மக்களை உங்களுக்கு அருகில் கொண்டு வரும். வேறுபட்ட மனிதர்களிடம் இருக்கும்போது சில நேரங்களில் உங்களுடைய குணங்களும் வேறுபடுவதை நீங்கள் கவனித்துள்ளீர்களா? ஒரு மனிதரிடம் இருப்பதை விட இன்னொரு மனிதரிடம் அதிக பணிவுடன் இருக்கிறீர்கள். ஒரு சூழ்நிலையில் இருப்பதை விட வேறொரு சூழ்நிலையில் நீங்கள் அதிக இனிமையுடன் இருக்கிறீர்கள். இதன் அர்த்தம் என்னவென்றால், குணங்கள் இருக்கின்றன, ஆனால் அவை சத்தியத்தில் நிறைந்தோ ஆழமாகவோ இல்லை. சத்தியமான ஆத்மா என்றால் அந்த ஆத்மாவினுடைய குணங்கள் சுத்தமான தங்கத்தைப் போல இருக்கும். அப்படிப்பட்ட ஆத்மாக்கள் பிரகாசிக்கின்ற கண்ணாடியாக பிறருக்கு தெரிகிறார்கள். அந்த கண்ணாடியில் அவர்கள் தங்களை பார்த்து சுலபமாக தங்களுடைய குறைகளை உணர்ந்து கொள்வார்கள். மேலும் குணங்கள் நிறைந்தவராக ஆக வேண்டும் என்கிற தூண்டுதலையும் பெறுகிறார்கள். இதுதான் சத்தியமான ஆளுமைத்தன்மை ஆகும். ஓம் சாந்தி.